ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இலவச வீட்டுமனை பட்டா பெற தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு வழங்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெற தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம் என அறிவித்துள்ள தமிழ்நாடு அரசு அது தொடர்பான வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் புறம்போக்கு இடங்களில் வசித்து வரும் ஏழை மற்றும் எளிய மக்களின் இருப்பிடத்தை உறுதி செய்யும் வகையில கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தமிழக அரசு இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தை கொண்டு வந்தது. இதன் நோக்கம் நிலமற்ற ஏழைகளுக்கு வீட்டுமனையை வழங்குவதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். அதாவது இலவச வீட்டுமனை பட்டா என்பது அந்த நிலத்தில் வசிக்கும் பல ஆண்டுகளாக வசித்து வரும் மக்களுக்கு வழங்கப்படும் உரிமை என்று கூறப்படுது. பட்டா கிடைத்த பிறகு தங்கள் பொருளாதாரத்தை முன்னேற்றிக் கொள்ள வீடு கட்டவும் வங்கிகளில் கடன் வாங்க முடியும். இதுவரை இந்த திட்டத்தின் கீழே கிராம மற்றும் நகர பகுதிகள் உட்பட கிட்டத்தட்ட நாலு புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் பேர் பயனடைந்துள்ளனர். அனைவருக்கும் வீடு என்ற முக்கிய இலக்கை நோக்கி இந்த திட்டம் பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வருது. ஆட்சேபனை இல்லாத அரசு புறம்போக்கு அல்லது நத்தம் நிலங்களில் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகளாக வசித்திருக்க வேண்டும். அப்போதுதான் தமிழக அரசின் இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தின் கீழே பட்டா பெற விண்ணப்பிக்க முடியும். கிராமப்புறங்களில் ரெண்டு முதல் ரெண்டு புள்ளி ஐந்து சென்ட் நிலம் வரையிலும், நகர்ப்புறங்களில் ஒன்று புள்ளி இருபத்தி ஐந்து முதல் ஒன்று புள்ளி ஐந்து சென்ட் நிலம் வரையிலும் அரசு சார்பில் பட்டா வழங்கப்படும். ஒரு சில நேரங்களில் மட்டும் மூணு சென்ட் வரையிலான பட்டா வழங்கப்படுது. பொதுமக்கள் ஒரே இடத்துல பல ஆண்டுகளாக வசித்து வந்தாலும் நீர்நிலைகள், குளங்கள், குட்டைகள், கால்வாய்கள் மற்றும் கோயில் நிலங்கள் வசிப்போருக்கு அவர்கள் வசிக்கும் அதே பகுதியில் வீட்டுமனை பட்டா வழங்கப்படாது. இருப்பினும் அவர்களை கைவிடாமல் இருக்க அரசு வேறொரு இடத்துல வீட்டுமனை பட்டாவை வழங்கும். பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு வரும் இலவச வீட்டுமனை பட்டா திட்டத்தின் அடுத்த கட்டமாக சென்னை உட்பட பல மாநகராட்சிகள்ல டெல்டா ஏரியா எனப்படும் பகுதிகளில் வாழும் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்கப்படும் என தமிழக அரசு சமீபத்தில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. வட்டாட்சியர் அலுவலகம் அல்லது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இலவச வீட்டுமனை பட்டா பெற விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க விரும்பும் இடம் தமிழக அரசின் புறம்போக்கு இடமாக இருக்கிறதா என்பது மிகவும் முக்கியம். வட்டாட்சியர் மற்றும் நில அளவர் உட்பட வருவாய் ஆகியோர் வட்டாட்சியர் மற்றும் நில அளவர் உட்பட வருவாய் ஆய்வாளர் குழுவினர் நேரில் வந்து நீங்கள் வசிக்கும் இடத்தை ஆய்வு செய்த பின்னரே வீட்டுமனை பட்டா வழங்கப்படும். இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ண தேவையான ஆவணங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், வீடு இல்லாததை உறுதி செய்யும் ஆவணம், ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பட்டா பெற விரும்பும் இடத்தில் பத்தாண்டு கால வசித்ததற்கான ஆதாரம், இவ்வாறு இந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா புறம்போக்கு நிலங்களில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு சூப்பரான சான்ஸ் சொல்லலாம். ஸோ நீங்கள் யாராவது பத்தாண்டுகளாக ஒரு புறம்போக்கு நிலத்தில் வசிக்கிறீங்கனாக்கா நீங்கள் இந்த மேற்படி கூறப்பட்டுள்ள அணுகுமுறையை பின்பற்றி நீங்கள் வந்து ஈஸியாக அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணிட்டு தேவையான ஆவணங்களாக இணைத்து நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்குறதுக்கான அரசு முழு நடவடிக்கை எடுத்து தருவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப காலமாக புறம்போக்கு நிலங்களை வசிக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ யாருக்காவது பயன்படும்னாக்கா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.